அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எவ்வாறாக இருக்க போகுது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த 2026ஆம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமைப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே இதுதாங்க சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றம் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டுகள் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமைப்பட்டிருக்கிறது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மீன லக்ன ராசிகளிலிருந்து 4ஆம் இடத்தில் குரு பகவான், 6ஆம் இடத்தில் கேது பகவான், 12ஆம் இடத்தில் சனி ராகு இணைவு அப்படிங்கிறது அமைப்பிட்டிருக்குது. வாக்கியப்படி வருகின்ற மார்ச் மாதம் 6ஆம் தேதி மாசி மாதம் 22 வெள்ளி அன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலமாகவே ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டிருக்குது. அதனால் பல்விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கும். இனி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். நேற்று வரை என்ன நடந்து கொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்ப ஸ்தான அமைப்புகள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். 1000 உறவுகள் இருந்தும் அனாதையாக நிற்கக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கும். எதுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற கேள்விகள் கேட்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளோ நாள் கஷ்டப்படுறேன், போராடுறேன், குடும்பத்துக்காக உழைக்கிறேன், ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எனக்காக நீ என்ன செஞ்சுட்ட அப்படிங்கிற கேள்விகள் தரக்கூடியதாக இருந்துகிட்டே இருக்கும். கடன் அப்படிங்கிறது அதிகமாக வாங்கக்கூடிய காலமாகவும், கடன் மீது கடன் போயிட்டே இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏமாற்றங்களாக இருக்கும். யாரோ வாங்கின கடனுக்கு நான் கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஏமாற்றங்கள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும். என்ன செய்யறதுங்கிற தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கடனே வாங்காதவர்களாக நீ கடன் வாங்கக்கூடிய காலமாகவும், கடன்காரர்கள் பேர் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். கடன்காரர்கள் வீட்டில் வந்து கேட்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதெல்லாம் மீனராசி நண்பர்களுக்கு ஏற்பட்ட ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. உறவுகளுடைய கருத்து வேறுபாடுகள், அன்பு வழக்குகள், குடும்பமே பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், குடும்பத்தை விட்டு வேறு இடங்கள் வேறு மாநிலங்கள் செல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 திசையில் வாழக்கூடிய ஒரு காலமாக இருந்துகிட்டே இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பேசுறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனி ஒரு காலங்களில் பேசும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா தான் அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வகையாக அமையப்பட்டிருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்தீங்க அப்படின்னா சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக தோல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு அதிகமாக ஏற்படும். இதுக்கு தீர்வுகள் இருக்குமா அப்படின்னா இனி வரும் காலங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு தீர்வுகள் அப்படிங்கிறது காணப்போகிறீங்க. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் ஒரு தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்காது. கொஞ்ச நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் மீண்டு வர்ற மாதிரி இருக்கும். ஒரு முற்றிலுமாக தீர்ந்து போனது அப்படின்னு சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு தான் தள்ளக்கூடிய காலமாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இருக்கும். மூட்டு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், முடக்கங்கள் ஏற்படுறது, சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறது, வாகன விபத்துகள் ஏற்பட்டு உடலில் வந்துட்டு ஸ்டீல் பிளேட்டுகள் வைக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படக்கூடியது. இதெல்லாம் இனிவரும் காலங்களில் முடிவு பெற்றிருக்கும். ஆனால் இனிவரும் காலங்கள் பார்த்தீங்கன்னா நல்லதொரு காலமாகவே அமையப்பட்டிருக்கிறது. சனி பகவான் 12ஆம் இடத்தில் சனி ராகுவோடு இணைந்து கொண்டு அவருடைய பார்வைகளாக இரண்டாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது குடும்பஸ்தான அமைப்புகள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் இருக்கும். குடும்பமே இன்றைக்கி இல்லைன்னு சொல்லலாம். நல்லா வாழ்ந்த குடும்பம் இன்றைக்கி நல்லா யார் கண்டுபிடிச்சோம் இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் இல்லாமல் இருக்கும், மகிழ்ச்சிகள் இல்லாமல் இருக்கும். ஏன் வாழ்க்கை, என்ன வாழ்க்கை, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்து இன்றைக்கி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இருக்கிறது. பிள்ளைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் பிள்ளையை கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளோ ஆளாக்கி கடைசியில் திருமணத்தை சரியாக பண்ணி கொடுக்க முடியலையேங்கிற வருத்தங்களும் ஏமாற்றங்களும் நிறைய மீனராசி நண்பர்களுக்கு தரக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கும். பிள்ளைகளாலும் பாதிப்புகள் தரக்கூடியது. மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1000 ஊழல்கள் அனாதையாக நிற்கக்கூடிய காலமாக தான் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆளும் பயன் இல்லாத சூழ்நிலையாகவே தரக்கூடிய காலமாக நேற்று வரை அமையப்பட்டிருக்கும். இனி வரும் காலங்கள் ஒரு அற்புதமான ஒரு காலங்களாகவே அமையப்பட்டிருக்கிறது. சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பார்வைகளை பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், உடற்பிரச்சனைகள் தரக்கூடியது, மனக்கவலைகள், மனவேதனைகள், கடன்கள், பிரச்சனைகள், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக அமையப்பட்டிருக்கும். 9ஆம் இடத்தை சார்ந்து பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சுகபோகங்கள் இருக்காது, சுகமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களும் சூழ்நிலையுமே அமையப்பட்டிருக்கும். இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலம் ஒரு வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைகிறது. குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு நன்மையான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் தாயாரோட இந்த கருத்து வேறுபாடு நீங்கும், அன்பு வழக்குகள் நீங்கும், இடம் வாங்கணும், இடம் வாங்கினா இடம் வாங்கணுங்கிற சூழ்நிலை இருக்கிறது. அப்படி இடம் வாங்கினாலும் பெரிய மாற்றம் இல்லாமல் சிக்கல்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. எல்லாம் மாற்றி அமைந்து நல்ல ஒரு மாற்றம் வரும். பங்காளி பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும், கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் தீர்வுக்கு வரும். எல்லாமே ஒரு நல்ல காலமாக அமையப்படுகிறது. 4ஆம் இடத்தில் இருந்து கூட குரு பகவான் தாய் வழி உறவுகள் மூலம் லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மண்மனைகள் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையப்போகிறது. மண்மனை சேர்க்கை, வாகன சேர்க்கை, எந்த பொருளெல்லாம் நாம் வந்து கொடுத்தோமோ அதெல்லாம் மீண்டும் நம்மிடம் வந்து சேர்வதற்கான காலம் அப்படிங்கிறது 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது. உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா சீராகும். இது வரைக்கும் இந்த 1.5-2 வருஷமாக நிறைய மருத்துவம் பார்த்துட்டேன், ஆனால் முடக்கங்களாக இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்க முடியல, எழுந்திரிச்சு ஓட முடியல, கால் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள், ஸ்கின் பிரச்சனை இருக்குது, அது தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தோல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியங்கிறது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நல்லது ஒரு காலமாக அமைப்பட்டிருக்கிறது. திருமண தடைகள் நிறைய நண்பர்களுக்கு திருமண தடைகள் ஏற்பட்டிருக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை அமைப்பட்டிருக்கும். ஸோ அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது அமையப்போகிறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணங்கள் அவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. புத்திர பாக்கியங்களை தடை ஏற்பட்ட தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் அமையக்கூடிய யோகங்களும் அமையப்போகிறது. உத்தியோக ஸ்தானங்கள் மிகப்பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கும்.
எவ்வளோதான் கடுமையாக உழைச்சாலும் அங்கீகாரம் இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறது. வேறு இடங்கள் மாறலாமா, வேறு மாநிலங்களுக்கு போகலாம், வேறு உத்தியோகம் பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நிறைய மீனராசி நண்பர்கள் இடம் மாற்றங்கள் ஏற்பட போகுது. வெளிநாடு வெளி மாநிலங்கள் சென்று பணிக்குரிய யோக அமைப்புகள் அப்படிங்கிறது அமைப்பு போகிறது. மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையும் இந்த 2026ஆம் ஆண்டு மீனராசி நண்பர்களுக்கு அமைச்சு கொடுக்க போகிறது. வருகின்ற மார்ச்சுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது மீனராசி நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக காணலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய சூழ்நிலையாக அமைப்பிட்டிருக்குது. 12ஆம் இடத்துல அமைப்புகள் பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைய வீண் விரயங்கள், வீண் செலவுகளாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் சுப செலவுகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம் அப்படின்னு சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ஏற்படும். இதுக்கப்புறம் வாழ்க்கையில் இது செய்தால் வெற்றி கிடைக்கும், செய்தால் வெற்றி கிடைக்காது அப்படின்னு ஒவ்வொரு அடியும் சரியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. அந்நியர்கள் மூலம் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். உறவுகளுடைய கருத்து வேறுபாடுகள் எங்கும், அன்பு வழக்குகள் எங்கும், கணவன் மனைவிக்கிட்டே இந்த கருத்து வேறுபாடுகள் எங்கும், அன்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய, உறவு கூட விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமையக்கூடிய நல்லது ஒரு ஆண்டுகளாகவே அமைகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விகளில் மிகப்பெரிய ஒரு மந்தநிலை அப்படிங்கிறது இருக்கும். என் பையன் படிக்கலை, பொண்ணு படிக்கலை, பிள்ளைகளுடைய கல்விகள் சரியில்லை, முன்னாடி நல்ல மார்க் எடுத்துகிட்டே இருந்தாங்க, இப்போ மார்க் எடுக்கிறது இல்லை, ஃபஸ்ட்டு ரேங்க் வந்தாங்க, இப்போ ரேங்க் வர்றதே இல்லை, இப்படியே போனால் என் பிள்ளையோட எதிர்காலம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த ஆண்டுகள்லேருந்து பிள்ளைகளோட எதிர்காலம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். கல்விகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியிடங்கள் ஆகாரங்கள் உட்கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் தோல் சார்ந்த பிரச்சனைகள், அடிவயிற்று சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது. எதை எடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. அதற்கு முன்பாக மீன ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். இந்த ஆண்டுகளில் யாரையும் நம்ப வேண்டாம், யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். நிதானமாக பொறுமையாக தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கிடைக்கும். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படக்கூடிய களமாக இருக்கிறது. ஒரு சுய தொழில் செய்கிறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா மிகவும் யோசித்து செயல்பட ஒரு காலமாக இருக்கிறது. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதை செய்யலாமா வேண்டாமா, அவரை நம்பலாமா வேண்டாமா, இந்த ஆண்டுகள் சரியாக இருக்குமா அப்படின்னு தாங்கள் யோசிப்பது மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். யாரையும் இந்த ஆண்டுகளில் ஒன்றரை ஆண்டுகளில் யாரையும் நம்ப வேண்டாம். எந்த முடிவாக இருந்தாலும் நீங்கள் எடுப்பது அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். உங்களை சுற்றி ஒரு மாய உலகம் அப்படிங்கிறது இந்த ஒன்றரை ஆண்டுகள் நிகழப்போகிறது. இந்த மாய உலகத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அதே போல தான் அடுத்து வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் அதற்கான பலனை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அதனால் சரியாக திட்டமிட்டு நிதானமாக இவர் சொல்வது உண்மையா பொய்யா, செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதுன்னு திட்டம் ஆராய்ந்து செய்வது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை மீனராசி நபர்கள் கொடுக்கக்கூடியது அமைப்பிட்டிருக்கு. அதனால் எதுக்கெடுத்தாலும் அவசரங்கள் வேண்டாம், நிதானமான முடிவுகள் எடுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய சம்பவம் இருந்துகிட்டு இருக்குது. மீன ராசியில் இருக்கக்கூடியவருடைய தாய் தந்தையர் உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா சற்று பாதிப்புகள் தரக்கூடிய ஒரு காலமாக தான் அமையப்பட்டிருக்கிறது. படுத்த படுக்கையாக இருக்கிறது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் தரக்கூடியதும், உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடியதும், நல்லா இருந்தாங்க திடீர்னு ஒரு மருத்துவ செலவு ஏற்பட்டுச்சு, உடல் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்திலையும் கணவன் மனைவிகளும் கருத்து வேறுபாடு, அன்பு வழக்குகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றம் இல்லாமல் முன்னேற்றங்கள் இல்லாத காலமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு படிப்படியான மாற்றங்கள் அப்படின்னு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் எப்போ பார்க்கலாம், எப்போ சேஞ்சஸ், மிகப்பெரிய சேஞ்சஸ் என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துலேருந்து. ஸோ இந்த வருகின்ற மார்ச்சுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது மார்ச்லேயும் தொடங்க போகிறது. ஒரு அற்புதமான காலமாக மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. அதனால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டுகள் அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமைப்பட்டிருக்கிறது. திருமணம் அமையும், புத்திர பாக்கியம் அமையும், கடன் வழக்குகள் அன்பு வழக்குகள் தீரும், வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான யோக அமைப்புகள் ஏற்பட போகிறது. பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேரப்போகிறது. சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் காணக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டுகளாகவே அமைப்பட்டிருக்கிறது. பதவி உயர்வுகள் ஏற்பட போகிறது. வன்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் தீரப்போகிறது. இதுவரைக்கும் நீண்ட நாட்களாக அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் வியாதிகள் சொல்லக்கூடிய காலங்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு அமைகிறது. ஆனால் எதை எடுத்தாலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் யாரையும் நம்பாமல் தன்னோட சுய முடிவுகளை நம்புவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மீனராசி அன்புடைய வாழ்க்கையில் தரக்கூடிய காலமாக அமையப்பட்டிருக்கிறது. எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு யோகமான ஒரு ஆண்டுகளாக மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. கவனமாக செயல்படுவது அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி.